liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் பாஜக மாவட்ட தலைவர் nirmala sitharaman பேர் கொண்ட பலகையை வந்து சாலையோரமாக வைத்திருக்காங்க. அது அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டதால் அதிகாரிகளாக அகற்றப்பட்டிருக்கு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Nirmala Sitharaman பெயர் வைக்கவே தேவையில்லை. அவங்க என்ன இது நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா? காந்தியா, மகாத்மா காந்தியா, இல்லாட்டி நேருவா, இல்லாட்டி காமராஜரா, இல்லாட்டி அப்துல் கலாமா? அந்த மாதிரி அவங்கெல்லாம் நம்மளுக்கு நல்லது பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க வந்து ஜால்ரா போடுறாங்க மோடிக்கு. எதுனா மோடி ஆட்சியே கண்டிப்பாக வரக்கூடாது அடுத்த தடவை.
அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குது இங்கே. இந்த கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷனை வாங்கி எது ஒன்றா பண்ணலாம். இந்த கவர்மெண்ட்டை கேட்காமையே அவர் பாட்டில் பண்ணோன்னா அவர் இது கஷ்டம்.
இப்போ nirmala sitharaman அவர்களுடைய பேரை வைக்கிற அளவுக்கு அவங்க என்ன தமிழ்நாட்டுக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி.
ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. நாங்களே அவங்க கீழே தான் உட்காந்துருக்கோம், பென்ஷனுக்காக உட்காந்துருக்கோம். இன்னும் செய்யலை, இது வரைக்கும் வரல. அனுமதி இல்லாமல் பண்ணக்கூடாது தான். எப்படி இருந்தாலும் ஒரு அரசு இருக்குதுன்னா அந்த அரசுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிடணும். வாங்கிட்டு பண்ணால் தான் யார் ஹை லெவலில் இருந்தால் கூட அவங்களே வாங்கிட்டு தான் செய்யணும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் நடக்குது இல்லையா இங்கே.
Nirmala Sitharaman ஒன்றுமே செய்யலையே. Nirmala Sitharaman நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஆயாக்கு தெரியுமா nirmala sitharaman யாருங்க? சிலர் அந்த கட்சியில் உள்ளவங்க, அந்த இது பாலிடிக்ஸில் இருக்கிறோம் அவங்களுக்கு தான் தெரியும் Nirmala Sitharamanன்றது யாருன்னு. ஆனால் nirmala sitharaman பேரை வைக்கக்கூடாது. அதை வந்து கண்டிப்பாக 100% அது ஏற்றுக்கக்கூடாது. எல்லாமே அந்த இதை இது பண்ணோம். அவங்க பதவியிலேருந்தே எடுத்துடணும் ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரையும்.
அது பெர்மிஷன் அனுமதி இல்லாமல் வச்சது தவறு. இது அந்த நபர் வந்து இந்த மத்திய நிதியமைச்சர் வந்து இப்போ உயிரோடு இருக்கிறாரு. இறந்தவர்களுக்கும் பொதுவாக வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து உயிரோடு வச்சிருக்கிறது இது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது வந்து இது மாநில அரசு கலங்காமல் வச்சது மிகப்பெரிய தவறு. இறந்து போன எத்தனையோ தியாகிகள் இருக்கிறாங்க, அவங்க பேரை வைக்கலாம். இப்போ ஒரு அரசியல்வாதி தான் இருந்தாலும் அவங்க ஒரு பிஜேபி சேர்ந்தவங்க, அதனால் அவங்க பேர் வச்சது தவறு.
தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? நானும் சொல்கிறேன், nirmala sitharaman தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? எதுவுமே செய்யலையே. மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒன்றும் எதுவுமே கிடையாது. அப்புறம் அப்புறம் எப்படி வரும் அது? இது தப்பு தான் சொல்கிறேன் நான். என்னை பொறுத்தவரை அது தப்பு தானே. அனுமதி இல்லாமல் செய்கிறது எந்த காரியம் தப்பு தானே.
தானே பர்மிஷன் ஒன்று வாங்கினது வாங்கி தான் தரணும். எதுக்காக இருந்தாலும் பப்ளிக்கில் வந்து இந்த கண்டபடியாக எல்லாம் பேரை வச்ச முடியாது. சட்டன் ப்ரொசீஜர் இருக்குது. கன்சர்ன் பர்சன் கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். அது அத்துமீறி அனாவசியம் பண்ணால் அது நல்லது இல்லைல்ல. அப்படி செஞ்சு கூட தப்பு, அத்துமீறல். அது அது எதேச்ச, அதாவது தெரிஞ்சவங்களே இப்படி தப்பு பண்ணலாமா? பப்ளிக்கில் இருக்கவங்க அவங்க கூப்பிட்டு அவங்க பேர் வச்சா கூட கூப்பிட்டு வார்ன் பண்ணணும். இதை போல் செய்யக்கூடாதுப்பா, வைக்கிறத நீ ப்ரொசீஜர் நீ அப்ளை பண்ணு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க பண்ண சொன்னோம்ல. இதே போல் சார் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இது இன்றைக்கி வைப்பான், இன்னொருத்தர் பேரை வைப்பான். இதெல்லாம் பப்ளிக்கில் எவ்வளோ நியூசன்ஸ் க்ரியேட் பண்ண வேண்டியது. It is not good.
இப்போ nirmala sitharaman வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்காங்க, அது நமக்கு பெருமை தான்.
ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவங்க பேரை வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பெரிய தலைவர்கள்லாம் இந்திய தேசத்துக்காகவும் இந்திய ஒற்றுமைக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடு முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்ட பல தலைவர்கள் இருக்காங்க. அதில் பெண்மணிகளும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேரை வைக்கிறதுக்கு முதல்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் தரணும். இவங்க வந்து இன்னும் இவங்களோட காலங்கட்டம் இன்னும் நிறைய இருக்குது இல்லையா? இப்போ கலைஞர் இருக்கார், அவரெல்லாம் வந்து தமிழுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக. முதலமைச்சர் எம்ஜிஆர் இருந்தார், அவரெல்லாம் தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் மனசில் தெய்வம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா இருக்காங்க. இதோ இப்போது காலமான கேப்டன் இருக்கார். ஏன்னா உயிரோடு இருக்கிறவங்களோட காலமானவங்களை வச்சா அது நமக்கும் பெருமை. யாரும் அதில் அப்ஜெக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? அது நல்லது. இவ்வளோ சீக்கிரம் அவங்க பேரை வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இது என்னோட சஜஷன்.
இது மத்திய அரசு தாண்டோடித்தனமாக தான் செயல்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னென்னா, இது பிஜேபி வந்து இப்போ திமுக அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்குது. அதையே வந்து பொதுமக்களுக்கு கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு அவங்க பிஜேபியுடைய தவறை சுட்டி காட்டுது.
இது வந்து அவங்க பிரதமராக இருக்கிறாரு, அதனால் அதிகாரம் பண்ணி அவங்க செய்கிறாங்க. அது வந்து சர்வதிகாரம் பண்ணுற மாதிரி. அது என்னை பொறுத்தவரை சர்வதிகாரம் தான். இப்போ நம்ம வந்து செய்ய மாட்டோம், பயப்படுவோம். அவங்க ஆட்சியில் அவங்க இருக்கனால சர்வதிகாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை.
இவர் பிரதம மந்திரியை விட பெரிய ஆளா? ஒரு பிரதம மந்திரி பேரை வச்சா கூட சரி, நம்ம பிரதம மந்திரி பாரத பிரதமருடைய பேரை வச்சிருக்காருங்களா? ஒரு ஜனாதிபதி பேர் வச்சா கூட அவர் நம்ம ஜனாதிபதியுடைய பேர் வச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு தேச தலைவர் பேர் வச்சா கூட சொல்லலாம் பிஜேபிக்காரங்க செய்கிறாங்கன்னு. nirmala sitharaman யார்? தமிழ்நாட்டுக்கு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? தமிழ்நாட்டில் அவங்க என்ன விஷயம்? அவங்க பூர்வீக தமிழ்நாடுங்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தாங்க, இதுவரை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? இது யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அதாவது ஆர்வ கோளாறுல அந்த வட்டச்செயலாளர் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். அது தவறே கிடையாது. கார்பரேஷன் அனுமதி பெறாமல் வச்சா தூக்கி கண்டிப்பாக எடுத்து தான் போடுவாங்க. ஏன்னா இப்போ நான் கூட ஒரு தெரு எங்கள் அப்பா எங்கள் ஆரம்பிச்சார் சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்தால் நான் அவர் பேரை வச்சிட முடியுமாடா? விட்டுருவாங்களா? இது வந்து மாபெரும் தவறு. இந்த தவறை வந்து யாருமே செய்யக்கூடாது. பிஜேபிக்காரங்க வந்து கால் ஊன்றதுக்காக ஏதோ முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சி வந்து தமிழ்நாட்டில் பலிக்காது.
அவர் தான் செய்வாங்க. அது எப்படி பார்க்கணும், அங்கே இன்னும் அவங்க செய்யறது கரெக்ட் தானே. அவங்க வந்து அனுமதி இல்லாமல் செய்கிறாங்க. அப்போ அது அகற்றினது சரி தானே.
தானே பர்மிஷன் ஒன்று வாங்கி தான் தரணும். எதுக்காக இருந்தாலும் பப்ளிக்கில் வந்து இந்த கண்டபடியாக எல்லாம் பேரை வச்சிட முடியாது. சட்டன் ப்ரொசீஜர் இருக்குது. கன்சர்ன் பர்சன் கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். அது அத்துமீறி அனாவசியம் பண்ணால் அது நல்லது இல்லைல்ல. அப்படி செஞ்சு கூட தப்பு, அத்துமீறல். அது அது எதேச்ச, அதாவது தெரிஞ்சவங்களே இப்படி தப்பு பண்ணலாமா? பப்ளிக்கில் இருக்கவங்க அவங்க கூப்பிட்டு அவங்க பேர் வச்சா கூட கூப்பிட்டு வார்ன் பண்ணணும். இதை போல் செய்யக்கூடாதுப்பா, வைக்கிறத நீ ப்ரொசீஜர் நீ அப்ளை பண்ணு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க பண்ண சொன்னோம்ல. இதே போல் சார் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இது இன்றைக்கி வைப்பான், இன்னொருத்தர் பேரை வைப்பான். இதெல்லாம் பப்ளிக்கில் எவ்வளோ நியூசன்ஸ் க்ரியேட் பண்ண வேண்டியது. It is not good.
வடநாட்டுக்கு நிறைய நிதிகளை ஒதுக்குறாங்க. நம்ம தமிழகத்துக்கு இன்னும் அவங்க அள்ளி கொடுக்குறாங்க, இங்கே கிள்ளி கொடுக்குறாங்க. இப்போ யூபிக்கு வந்து அதிகபட்சம் வசூல் பண்ணி கொடுக்கறது நம்ம தமிழ்நாடு தான். ஆனால் நார்த் இந்தியாவுக்கு வந்து நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை நிதிகளும் நார்த் இந்தியாவுக்கு ஒதுக்கப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் டிஎம்கே ஆளுதுங்கிற ஒரே ஒரு பொறாமை. பிஜேபி கட்சி ரீதியாக அவங்க செயல்படலாம் வழிய, ஆனால் பிரித்து ஆளும் தன்மை அது சரியான போக்கு இல்லை. சரியா? ஒரு ரெண்டுத்தையுமே என்ன ரெண்டு கண்ணை சமமாக எப்படி பார்க்கணுமோ நம்ம, அதே மாதிரி இந்த இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலத்தையும் சமமாக தான் பார்க்கணும். இதுக்கு தனி இதுக்கு தனி அப்படின்னு பிரிச்சுலாம் பார்க்கக்கூடாது. அது வந்து அவங்களோட போக்கு வந்து சரியில்லாத போக்கு.
அந்த அந்த ஊர் மக்கள் அதை ஏற்றுக்கிற பட்சத்தில் ஓகே, அது வைக்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. இல்லை அது நிறைய எதிர்ப்பு இருந்துன்னா அவங்க ஆக்சுவலாக வந்து அது லீகலாக பர்மிஷன் வாங்கி வைக்கணும். அதுக்கு உண்டான இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். அது பண்ணாமல் இவங்களாம் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட எந்த ஒரு அப்ரூவலும் வாங்காமல் வச்சாங்கன்னா அது கண்டிப்பாக அது தப்பு தான்.
முதல் விஷயம் அவங்க அனுமதி வாங்கியிருக்கணும். அனுமதி மறுக்கப்பட்டு அதுக்கு பிறகு வச்சுருக்காங்களாங்கிறத அதை பார்க்கணும். ஒருவேளை அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னா அது நியாயமான காரணமாக இருந்து மறுக்கப்பட்டிருந்ததுன்னா ஓகே. அதற்கு நியாயமான காரணம் உங்கள் சொல்லாத பட்சத்தில் வச்சது கரெக்டு தான். அதன் பிறகு உள்ள கன்சிக்வன்சஸை அவங்க பார்த்துக்கணும்.
அது கண்டிப்பாக வந்து பலகையை மாத்திரம் அகற்றக்கூடாது. பாராளுமன்றம் வர தேர்தலில் வந்து மோடியவே அகற்றணும். மோடினால தான் நாடே கெட்டு போயிடுச்சு. அது எல்லாருக்குமே தெரியணும். ஆனால் நார்த்து சைடு தான் நிறைய பேர் புரிஞ்சிக்கல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி வந்து பக்கா கேடி. என்னுடைய இது ஆதங்கத்தை சொல்கிறேன் நான். கொரோனாவே கிடையாது. அந்த மோடினால தான் அந்த எடப்பாடி வந்து பேச்சை கேட்டு கொரோனா கொரோனான்னு சொல்லி 2.5 வருஷமாக எல்லாருடைய வயிற்றுச்சலையும் கிளப்பி விட்டார்.
இந்த எலெக்ஷனில் ஏதாவது பிரச்சனை பண்ணி அதில் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பண்ணுறது மக்கள்லாம் கவனிச்சுன்னு தான் இருக்காங்க. அதெல்லாம் திடீர்னு வந்துட்டு அத்து மீறலாம் வந்து பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இல்லை, அவங்க வந்து அரசியல் வந்து இங்கே வந்து கால் கொண்டு மூணு நாள்னு நினைக்கிறாங்க அவங்க. அது தமிழ்நாட்டில் நடக்காது. அது வேறு எங்கேயாவது people in Tamil Nadu are well known person, all people are educated, அவரை ப்ரொக்ரெசிவ் தாட்ஸ் உள்ளவங்க, முற்போக்கு எண்ணங்களை கொண்ட தமிழ்நாட்டு மக்கள். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு வேடிக்கையாக தான் பார்ப்பாங்க தவிர இதனால் ஒரு பலனும் அவங்களுக்கு கிடையாது.
இல்லை, அவங்க வந்துட்டு பாரபட்சமாக தான் நடந்துக்கிறாங்க. தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியும் கூட இது வந்து தூத்துக்குடியில் இப்போ மெட்ராஸ்லாம் மிகப்பெரிய வெள்ள சேதம் ஏற்பட்டிருக்குது. ஆனால் அவங்க வந்து என்னென்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி வச்சு தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது, அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வரணும்னு நோக்கத்தை வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து அரசியல் வந்து விளையாண்டுருக்குன்னு தான் சொல்லணும்.
அந்த அம்மா வந்து ஒரு யூனியன் மினிஸ்டரு, சென்ட்ரல் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க, நிதி அமைச்சராக இருக்காங்க. ராமநாதபுரத்தில் இந்த மீனவர்களுக்கு ஆண்டி அவங்க நிறையா இது பண்ணியிருக்காங்க. அந்த படகு இந்த ரொம்ப இதெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க. அந்த அம்மாவுடைய பேர் இருக்கிறதுக்காண்டி அந்த சாலைக்கு பெயர் வச்சுருப்பாங்க போல் தெரியுது.
Nirmala Sitharaman யார் என்ன அது கேட்க சொல்லுங்க முதல்ல. என்ன தேச தலைவரா? அப்பளம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணாங்க மகளுக்கு. என்ன ஒரு தேசியவாதி ஒரு ஆடம்பரமாக கல்யாணம் பண்ண முடியுமா? கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்த பொம்பளை. இது எப்படி சொல்ல ஏழை ஏழை ஒரு பேரை வைக்க முடியும்? இப்போ என்ன செஞ்சிருக்கு ஏழைக்காக? ராமநாதபுரத்தில் போய் ஏன் செய்யணும்? அங்கே நிற்க போகுதா ராமநாதபுரம் தொகுதியா? தமிழிசை வந்து தூத்துக்குடி, இந்த அம்மா ராமநாதபுரம், இப்படி ஆளுக்கால் ஒரு தொகுதியை வந்து கண்ணு வைக்கிறாங்க. இங்கே உள்ளவங்களாம் இழிச்சா வாயிண்டு. பாஜகனால அராஜகமான ஒரு கட்சி தான் அது. என்ன அவங்க செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா மத்தியில் இருக்கிறனால அவங்க செய்வாங்க. மத்தியில் அவங்க எல்லாம் போனால் இங்கே ஆள் காணாம போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. மத்தியில் இருக்கிறதுனால எல்லாருமே பண்ணுவாங்க. ஏன்னா கருப்பு பணத்தை நான் பிடிச்ச எல்லாத்துக்கும் 15 லட்ச ரூபா தரேன்னாரு. இது நாள் வரையும் அவர் ஒரு ரூபா கூட ஒரு பைசா தந்ததில்லை. அவருடைய ஃப்ரெண்டே ஒருத்தர் சொன்னார், அவர் பேர் நல்ல பேர் மறந்துட்டேன், நாங்கள் நிதின் கட்கரின்னு தான் நினைக்கிறேன், நாங்கள் அப்படி சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தோன்றாரு. ஏன்னா அப்படிப்பட்ட உள்ள போய் ஃப்ராடு பேசுகிறது, ஆக்ரோஷம், வன்முறை இதெல்லாம் தூண்டுறது அவங்களுடைய கட்சி தான்.
அதிகாரம் கையில் இருக்கும்போது சில துஷ்பிரயோகம் நடக்கத்தான் செய்யும். அவங்க நினச்சிட்டு இருக்காங்க பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் நிறைய இந்த மாதிரி செஞ்சால் ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு இது அரசியல் நோக்கம்தான். இதில் வந்து எந்த கட்சியும் உள்நுழையும். அதில் நான் கமெண்ட் சொல்கிறதுக்கு நான் விருப்பப்படலை. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சியோட கொடிகளையும் கட்சியோட பேனரையும் எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அது அவங்க கட்சின்றதுனால அது செய்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அவங்கள மட்டும் செய்ய வச்சுட்டு மற்றவங்களுக்கும் அந்த உரிமையை தரணும். பிஜேபி செய்யுதுன்னா மற்ற கட்சிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த உரிமையை தரணும்.